அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் பிரம்ம விஜயன். எல்லாம் வல்ல குருவை வணங்கி இன்றைய வீடியோக்கு செல்லலாம். நம்ம போன வீடியோல சென்னையில் காலை 10:05க்கு 23/11/2024 அந்த பிறந்த குழந்தைக்கு லக்னம் கணிச்சோம். சரிங்களா? இப்ப லக்னம் எந்த பாதத்துல நிக்குது, அதாவது ஒரு ராசியில 9 பாதங்கள் இருக்கும். அந்த 9 பாதத்துல லக்னம் எந்த பாதத்துல விழுந்திருக்கு அப்படின்னு இப்ப நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? சரி, இப்போ ஒரு ராசியில பாத்தீங்கன்னா 2.25 நட்சத்திரங்கள் இருக்கும். இப்போ நம்மளுக்கு என்ன லக்னம் கண்டுபிடிச்சோம்? நம்ம மகர லக்னம் கண்டுபிடிச்சோம். அப்போ மகரத்துக்கு எத்தனை நில நட்சத்திரம் இருக்குன்னு நம்ம பார்க்கணும். மகரத்துல பாத்தீங்கன்னா உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் 1, 2, 3, 4 பாதம், அவிட்டம் 1, 2 பாதங்கள், மொத்தம் 9 பாதங்கள் ஒரு ராசியில இருக்கும். இப்போ அதுல இருந்து இந்த லக்னம் எந்த பாதத்துல விழுந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். சரி வாங்க. இப்போ அன்னைக்கு கண்டுபிடிச்ச நம்ம சூரிய உதயாதி நாழிகை என்ன? 9:45. லக்னம் போடும்போது நம்ம என்ன போட்டோம்? விருச்சிகம், தனுசு, மகரம் டோட்டல் பண்ணியிருப்போம். டோட்டல் பண்ணி தான் நம்மளுக்கு வந்து இந்த இது கிடைச்சிருக்கும், லக்னம் எங்க விழுந்ததுன்னு. அதுல பாத்தீங்கன்னா தனுசு வரை டோட்டல் பண்ணியிருப்போம். விருச்சிகம் போட்டு ராசி இருப்பு போட்டு அடுத்து தனுசு போட்டு டோட்டல் பண்ணியிருப்போம். அந்த டோட்டல் பாத்தீங்கன்னா 9:31. அப்போ தனுசு வரை 9:31 அதை போடுறீங்க. இது வந்து சூரிய உதயாதி நாழிகை. அதுல வந்து இதை 9:31 கழிச்சோம்னா நம்மளுக்கு 5ல 1 போனா 4, 4ல 3 போனா 1, இது 0. அப்போ மகரத்துல 14 நாழி டிகிரியில இந்த 14 நாழிகையில இந்த லக்னம் சென்றுட்டு இருக்கு. அதான் செல்லுன்னா போயிட்டு இருக்குன்னு அர்த்தம். சரி, இப்ப இந்த 14 ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? சரி, அடுத்து என்ன சொல்றோம்? மகர ராசி ஒரு ராசியில 9 பாதம். அப்போ ஒரு பாதம் என்ன வரும்? இந்த ராசியை 9ஆல வகுத்தா ஒரு பாதம் கிடைக்கும். கரெக்டுங்களா? அப்போ இந்த மகர ராசியோட அளவு என்ன? 5 15, 5 நாழிகை 15 வினாழிகை. இப்போ 5 15 பை இந்த 9. இது அப்படியே டிவைட் பண்ண முடியாது, அதனால இதை மொத்தமா வினாடிகையா மாத்துறோம். அப்போ 5 × 60, ஒரு நாழிகைக்கு 60 வினாடிகை. அப்ப 5 × 60 300. இந்த பிளஸ் 15 அப்படின்னா 315 வினாடிகை. அப்போ 315 பை 9. இதை டிவைட் பண்ணீங்கன்னா 3 9 27, மீதி 4 45 இருக்கும், 5 9 45. அப்போ 35 வினாடிகை அப்படின்னு நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம ஒரு பாதத்துக்கு இந்த ராசியில எவ்வளவு இருக்கணும்? 35 வினாடிகை இருக்கணும். நம்ம வந்து என்ன இருக்கு? 14 நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த 35க்குள்ள இருக்கா 35க்கு மேல இருக்கா நம்ம பார்த்துட்டு அது எந்த பாதம். இப்போ 14ன்றது 35க்குள்ளேயே இருக்கு இல்லையா? அப்போ மகரத்துல முதல் பாதத்துல இந்த லக்னம் விழுந்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம். சரி, இப்ப பாத்தீங்கன்னா நம்ம என்ன கண்டுபிடிச்சோம்? ஒரு பாதத்துக்கு 35 நாழிகை வினாடிகளை கண்டுபிடிச்சோம். அப்ப மகரம் எதுல செல்லுது? 14 வினாடிகளை செல்லுது. அப்ப 35க்குள்ளேயே 14 விழுந்துருது. அப்போ மகரத்துல முதல் பாதத்துல இந்த லக்னம் விழுந்திருக்கு அப்படின்னு சொல்றோம். சரி, முதல் பாதம் அப்படின்னா என்ன வரும்? முதல்ல எதுல ஆரம்பிக்கும்? இங்க வந்து பாத்தீங்கன்னா தனுசுல மூலம், பூராடம், உத்தராடம் ஒரு பாதம் போயிடும். அப்போ மகரத்துல முதல்ல ஆரம்பிக்கிறது உத்திராடம் ரெண்டாம் பாதம். உத்தராடம் 2, 3, 4, திருவோணம் 1 2 3 4, அவிட்டம் 1 2, மொத்தம் 9 பாதம் இருக்கும். நமக்கு வந்து முதல் பாதம்ன்றதுனால அப்போ உத்திராடம் 2ல விழுந்திருக்கு. அப்ப லக்னம் நின்ற நட்சத்திர பாதம் உத்திராடம் 2. சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.